சார், அப்படியே கொஞ்சம் மைக்.
முருகன் தரிசனத்துக்காக.
சரி. அரசியல் சூழ்நிலைகள் எப்படி இருக்கு மேடம்? இப்போ உள்ள அரசியல் சூழ்நிலைகள்?
அதுக்குள்ள
எப்போதும் போலதான் இருக்கு.
புது கட்சிகள்லாம் வந்திருக்கு, தமிழக வெற்றி கழகம்
வெற்றி கழகம் வந்திருக்கு.
தெரியுது, எல்லாமே 26ன்னு தெரியும் இல்லையா?
நிறைய பேர் ஃபோக்கஸ்.
முதல்வர் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக ஒரு சுற்றுப்பயணத்தை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு
இப்போ தேர்தல் வரப்போகுது இல்லையா 26ல? அதனால தேர்தலுக்காக இப்போ பயணத்தை தொடங்கியிருப்பாங்க. ஆனா அரசாங்கம் வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. மக்களுக்கு செய்ய வேண்டியதை எதுவுமே செய்யல. ஆனா இப்ப தேர்தல் வேலையில ஆளுக்கு ஒரு பக்கம் போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. 26 தேர்தல்ல தெரியும்.
தொடர்ந்து கொலைகள் வந்து அதிகமா நடந்துட்டு வருது. சென்னை
தமிழ்நாடு முழுவதும் கொலைகள் அதிகமா தானேங்க இருக்கு. லாண்ட் ஆர்டர் வந்து சுத்தமா இல்லையே, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. பெண்கள்லாம் இரவு 5 ஈவினிங் பாத்தீங்கன்னா 5 மணிக்கு மேலேயே யாரும் வந்து வெளில போக முடியல. அதான் சூழ்நிலை. ஆனா வந்து இவங்க அவங்க ஆட்சியில ரொம்ப நல்லா செய்யற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி போயிட்டு இருக்காங்க.
தமிழக அரசோட செயல்பாடு.
ஆனா தமிழ்நாடு மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல.
சரி மேடம்,
சரி,
2026.
சரி சார், அப்படியே கொஞ்சம்.
முருகன்.